மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே நானும் ஆன்மீக பாதை தான் கேட்கின்றேன் ஆணும் பெண்ணும் சமம் என்ற சமூக நிதியை நிலைநாட்டுகின்ற அர்ஜுனாரீஸ்வரர் இருக்கிற கோயில் ஊர் திருச்செங்கோடு அந்த சமூகநீதி கடவுளை தரிசிப்பதற்காக மலை ஏறினால் எப்போது இறங்குவோம் என்றே தெரியாது அந்த அளவுக்கு போக்குவரத்து நெரிசல் தேர்தல் வாக்குறுதியிலே ரோப்கார் அமைக்கப்படும் என்று அறிவித்திருந்தோம் மக்கள் மகிழ்ச்சியாக இருந்தார்கள் அது சாத்தியமில்லை என்று ஆள பின்னால் சாலை அமைப்பதை தவிர வேறு வழியே கிடையாது நெடுஞ்சாலைத்துறையின் சார்பாக அதிகாரிகள் நேரடியாக வந்து பார்த்து அது சாத்தியம் என்று சொல்லி இருக்கிறார்கள் ஆனால் இந்த ஆண்டே மாண்புமிகு நெடுஞ்சாலைத்துறை அவர்கள் திருச்செங்கோடு அர்தனாரீஸ்வரர் மலைக்கு ஒரு மாற்று சாலையை அமைத்து தந்து அந்த பகுதியில் இருக்கிற பக்தர்கள் எந்த தொல்லையும் இல்லாமல் சமூக நீதி கடவுளான அர்துனாரீஸ்வரரை வழங்குவதற்கு உதவியாக இருப்பாரா என்பதை தங்கள் வாயிலாக அறிந்து கொள்ள விரும்புகிறேன் பேரவைத் தலைவர்கள் திருச்செங்கோடு அர்த்தனாரீர சின்ன அந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கெல்லாம் ஒரு திருந்த திருக்கோயில் இணைஞ்சு பல மாநில திருப்பொருள் இங்கே செல்கிற திருக்கோயில் என்பதை நானும் அறிவேன் ஆன்மீகம் என்று சொல்லுகிற பொழுது இன்னும் சொல்கிற பிடித்த கோயில் அது ஏன்னா அந்த அங்கே இருக்கிற அந்த மூலவர் ஆணும் பெண்ணும் சரி என்கிற ஒரு குட்பாட்டை உள்ளது ஆனால் தான் தலைவர் கலைஞர் ஆட்சியில் சொத்தில் கூட பாதி ஆணுக்கு பெண்ணும் என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வருவதற்கு முன்னுதாரணமாக இருந்த திருக்கோயில் சொன்னால் கூட அது அது மிகையாகாது ஆனால் அந்த கோயிலுக்கு திருச்செங்கோழில் ஏற்கனவே அதிகமான எண்ணிக்கை இருக்கிற காரணத்தில புறவழி சாலை ஒன்று அமைக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம் இந்த திருக்கோயிலில் இன்னொரு சாலை அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை ஏற்கனவே நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் கடிதத்தின் மூலமாக என்னிடத்துலேயே கொடுத்திருந்தார்கள் நான் அறநிலைத்துறை சம்பந்தப்பட்டதாக இருக்கிற காரணத்தினால் நம்முடைய இந்து அறநிலையத்துறை அமைச்சரிடத்திலே நான் ஏற்கனவே நான் கேட்டிருக்கிறேன் ஏன்னா திருக்கோயிலில் ஆன்மீக பெருமக்களெல்லாம் இப்போ என்கிற பேரில் நிறைய பணத்தை போடுகிறார்கள் அந்த ஆன்மீக கடனை ஆற்றுவதற்காக ஆனால் அந்த திருக்கோயிலுக்கு சாலை போடுகிற காரணத்தினால் நீங்கள் கொஞ்சம் டெபாசிட் பணம் எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா உடனே நாங்கள் செய்து கொடுக்குறோம் என்று நாங்கள் சொல்லியிருக்கிறோம் அது சம்மந்தப்பட்ட கமிஷன் எடுத்து நான் பேசியிருக்கிறேன் ஒன்று அந்த நிதி வந்தால் அதன் மூலமாக செய்யப்படும் எல்லாம் முதலமைச்சர் அனுமதியோடு மாநில நிதியிலிருந்து செய்வதற்கு வேண்டிய ஏற்பாடு செய்யப்படும் மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு கே எம் டி கே லைவ் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க